மெகா மார்ட்டில் வச்சு என்னை மிரட்டினார். நிறைய இருக்குங்க, அவரை பற்றி நிறைய சொல்லலாம். அவர் மேலே குலக்கேஸே இருக்குங்க. Scam TV நேயர்களுக்கு வணக்கம். நிறைய செய்திகள் பேசியிருக்கேங்க. நீங்களும் தலையாட்டிகிட்டே போகிறீங்க, யாரும் மக்கள் வரமாட்டேங்கிறீங்க. வாங்க, எல்லா பேரும் வாங்க, ஒத்துழைங்க. அவங்கெல்லாம் எப்படி ஒற்றுமையாக இருந்து ஒரே மாதிரி டாக்குமெண்ட்டு, fake டாக்குமெண்ட்டு, ஒரே மாதிரி செய்தி சொல்கிறாங்க, ஒரே பேச்சு தான் பேசுகிறாங்க. நம்மளும் அதே மாதிரி இத்தனை பேர் இருக்கோம். எனக்கு நான் விசாரித்த அளவில், இன்னும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், விசாரித்த அளவில் 28 லட்சம் பேர் TAMILNADU வில் இதில் பாதிச்சிருக்காங்க மனநோயாளியாக. இன்னும் இருக்காங்க. நான் விசாரித்த அளவில் 28 லட்சம் பேர் இப்போதைக்கு வந்திருக்காங்க. கணக்கு எடுத்திருக்கோம், சென்சஸ் மாதிரி. மனநோயாளியாக பண பேராசையில் மனநோயாளியாக இருக்காங்க. காசு கொடுத்து போட்டு அவன் சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம தலையாட்டிக்கிட்டு எல்லாம் அப்படியே இருக்காங்க. எல்லாம் வாங்க, 28 லட்சம் பேர் வரலைனாலும் பரவாயில்ல, ஒரு 1000 பேராவது வாங்க. அந்த 1000 பேர் 100 பேர் வாங்குங்க. 100 பேர் வந்து நம்ம செஞ்சோம்னா அப்புறம் எல்லாம் வருவாங்க. கை கொடுங்க, எல்லாம் கை கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசா இருப்போம். எது நடந்தாலும் ரவுடி சம்பளம்னாலும் சரி, எது இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஒற்றுமை தாங்க உலகத்திலே பெரிய சக்தி. ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிலாம் வேற்றுமை நடந்துச்சுன்னா, பிரச்சனைகள் ஆயிடுச்சுன்னா அந்த குடும்பம் ஒன்றுமெல்லாம் போயிடும். ஆளுக்கு ஒரு திசைக்கு போயிடுவாங்க. எல்லாம் ஒற்றுமையாக இருந்து செஞ்சோம்னா நம்ம சாதிக்கலாம். நம்மளால அது ஒரு உலகத்தை நம்ம சாதிச்சு காட்டுவோம். ரெண்டாவதுங்க, இப்போ எல்லாம் நிறையா பேர் இன்னைக்கு அதில் பணம் போட்டிருக்கிறவங்களாம் நிறையா வயசானவங்க, அவங்கெல்லாம் போட்டிருக்காங்க. தயவுசெய்து தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் ஒரு இதுதான் சொல்கிறேன், கோச்சிக்கிறாதீங்க, தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நம்ம இறந்து என்னையவே நான் சொல்கிறேனே, இப்போ நான் இறந்துட்டேன்னா இவங்ககிட்ட பணம் வாங்க முடியாது, கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. என் பிள்ளைகளுக்காவது நான் சொல்லணும், இந்த மாதிரி சாமிநாயர்கிட்ட 5 லட்சம் கொடுத்துருக்கேன்டா அப்படின்னு என் பிள்ளைகிட்ட சொன்னால் அவங்க போராடுவாங்க. நம்மகிட்ட இருக்கிற ஆதாரத்தை அவங்ககிட்ட காமிக்கணும். எனக்கு பிறகு நீ தானே போய் கேட்டு வாங்கணும் அப்படின்னு. நம்மளாம் அதை செய்கிறது இல்லைங்க, பயப்படுறோம். பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஏங்க வெளியே போடுறதுக்கே பயப்படுறோம், அப்புறம் பிள்ளைகளுக்கு பயப்பட மாட்டீங்களா? வெளியே சொல்கிறதுக்கே எவ்வளோ காசு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறதுக்கே சில பேர் கூனி குறுகுறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க. என் நண்பர் கொடுத்தாங்க, என் உறவினர் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்காக நான் பேசுகிறேங்கிறாங்க. அது தவறு. நம்ம ஏமாந்துட்டோம், பரவாயில்ல, அவமானப்பட்டோம். இனிமேலாவது அவமானப்படாமல் நம்ம சாதிக்கிறதுக்கு வழியை பார்க்கலாம். எல்லாம் வாங்க, எல்லாம் வந்து செஞ்சோம்னா நம்ம செய்யலாங்க, சாதிக்கலாம். இப்போ ஒரு தலைமுறையே போயிடுச்சுங்க. நல்லா பாருங்க, ஒரு தலைமுறையே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அடுத்த தலைமுறைக்கு நம்ம வழிவகுத்து செஞ்சு கொடுத்துட்டு போவோம். நம்ம சாகிற நேரத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு வாழ வச்சுட்டு போவோம். நிறையா படிப்பு செலவு இருக்குது, கல்யாண செலவு இருக்குது, சில பேருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குது, எல்லாம் இருக்குங்க. கொஞ்சம் பாருங்க. அதே மாதிரி இந்த கடந்த வீடியோவில் பேசுன மாதிரி மொட்டை பிடிதாசி போடாதீங்க, நேருக்கு நேராக போடுங்க. மொட்டை ஆடியோ போடாதீங்க, அது மொட்டை பெட்டிஷன் மாதிரி தான் ஆடியோ.
யார் பேசுகிறேன்னு சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள். எந்த நம்பர்லேருந்து பேசுகிறேன்னு சொல்லுங்கள், எந்த குரூப் பேசுகிறேன்னு விலாவரியாக சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறேன்ல, makkalbimbam பத்திரிகை ஆசிரியர், என் பேர் முருகேஷ், என் நம்பர் 9443444144. அதுவும் இல்லாமல் makkalbimbam பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுன்னு வச்சுருக்கேன். makkalbimbam பொது அறக்கட்டளைன்னு பேர், அதுக்கு பேர். அதுலேயும் நாங்கள் குரூப் சேர்த்துட்ருக்கோம். இவ்வளவு சொல்கிறோம். என்னை கண்டுபிடிக்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் தயங்குறீங்க? என் முகத்தை காமிச்சுதான் நீங்கள் பேசணும்னா பேச தேவையில்லைங்க. யாராக இருந்தாலும் என் வீடியோ காலில் வாங்க, தனிப்பட்ட முறையில் வாங்க, நம்ம பேசலாம். என் முகத்தை காமிக்கிறேன், நீங்களும் பாருங்கள். என் முகத்தை பார்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு எனக்கு இன்னும் கேள்வியாகத்தே இருக்குது, கேள்விக்குறியாகத்தே இருக்குது. நான் சொல்கிற கருத்து எடுத்துக்கிறத விட்டு போட்டு ஒருத்தர் பேசுகிறாரு, நீங்கள் பேசிக்கிட்டே தான் இருக்கீங்கன்னு. ஏன் நீ வர வேண்டியதானே, நான் வர்றேன்னு சொல்லிட்டு வாங்க, நம்ம அப்புறம் நான் பேசுகிறேன்னா பேசலையா, தொழில் செய்கிறேனா இல்லையான்னு பார்க்கலாம், வாங்க, எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக இருங்க. சாமிநாயரை பற்றி ஒரு ரகசியம் சொல்கிறேங்க. அவர் கோயம்புத்தூர் அடிவாரத்தில், மருதமலை அடிவாரத்தில் ஒரு இடத்துல இருந்தாருங்க. சதா யாகம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவன் ஒரு லூஸ் பையன் மாதிரி பில்லி சூனிய வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான். திடீர்னு ஒரு பொம்மையை தயாரிப்பான் அரிசி மாவில். அந்த பொம்மையை வச்சு இன்னாரு இன்னாருன்னு சொல்லி வாகனம் அது இதுன்னு போட்டு மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பான். இதுக்கு கூட துணைக்கு குடியாத்தம் குமார், லியாத் பாய், இன்னும் 2-3 பேர் கார்த்திகெல்லாம் இருக்காங்க, அவனுக்கு துணையாக இருந்தாங்க. அதே மாதிரி இருந்தாங்க. அந்த கோயிலுக்கு எல்லா ஆளுகள்லாம் பெண்கள்லாம் வர ஆரம்பித்தாங்க. இவர் செய்கிற யாகம் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதில் ஒரு அம்மாவும் பொண்ணும் வந்தாங்க. இவர் அதை ஐக்கியம் பண்ணிட்டார். அந்த சொத்தை அபகரிக்க பார்த்தாரு. அவங்க முழிச்சுக்கிட்டாங்க. அந்த சொத்தை அவனால் ஒன்றும் பண்ண முடியல. அதோடு போயிட்டாங்க ஊரை விட்டு. இவன் கோயம்புத்தூரில் அந்த ஏரியாவில் ஏகப்பட்ட தில்லுமுள்ளு வேலை பார்த்துருக்கான். இங்கேருந்து போய் தாங்க அப்போ தாங்க அவர் ஒருத்தர் காப்பாற்றியிருக்காருங்க. இவன் செஞ்ச வேலைக்கு இவனை குண்டாஸ் போடுறதுங்க. அப்புறம் ஏசி ஒருத்தர் தேனியில் ஒருத்தருக்கு சொந்தக்காருங்க, பேர் வேணாம் சொல்ல விரும்பலை, அவருக்கு சொந்தக்கார உறவினர். அவரை வச்சு அந்த குண்டாஸை காசை கொடுத்து இது பண்ணிட்டாங்க. இல்லைன்னா அன்னைக்கே அன்னைக்கு நீங்கள் செய்யாமல் இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு சாமிநாதர் இல்லை, சித்தார்த்துங்கிற இல்லைங்க. அன்னைக்கு அவங்கெல்லாம் உதவி செய்ய போய்தான் சாமிநாதர் இவ்வளோ பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்காரு. அன்னைக்கே அந்த விஷஜந்து அழிச்சிருந்தா இன்னைக்கு அது கிடையாது. அந்த விஷஜந்து முளைச்சிருக்காது, புல்லு முளைச்சிருக்காது. அவர் அன்னைக்கு விட்டுட்டாங்க. அவர் அவ்வளோ பவ்யமாக இருந்தார். அதே மாதிரி ஒரு பத்திரிகையில் செய்தி வந்துச்சுங்க. அந்த செய்தியை போட வேணான்னு சொல்லி ஒரு மூத்திர சந்தில் போய் ராத்திரியில் 10 மணிக்கு போய் காலில் விழுந்து காசு கொடுத்துட்டு வந்தார். மெகா மார்ட்டில் வச்சு என்னை மிரட்டினார். நிறைய இருக்குங்க, அவரை பற்றி நிறைய சொல்லலாம். அவர் மேலே குலக்கேஸே இருக்குங்க. அது காவல்துறை சரியான நடவடிக்கைகளை எடுத்தா அவரை அந்த கொலைகேஸ்லாம் இது பண்ணலாங்க. அவர் கையில் காசை வச்சுக்கிட்டு காவல்துறைக்கு காசு கொடுத்துட்டேன், என்னை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு தெனாவட்டில் இருக்காருங்க. அவருக்கு பின்னாடி ஒரு IPS IAS retired ஆனவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் சொல்கிறது இவர் போய் எல்லாத்தையும் பார்க்குறாரு. இவர் வழக்கறிஞரை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காரு. இவரை போய் பிடிச்சா 15 வழக்கறிஞர் இவர் பின்னாடி வர்றாங்க. அது அவங்க தொழில், அவங்களெல்லாம் தப்பு சொல்லலை. இவருக்கு எப்படி இவ்வளோ காசு வந்துச்சுங்க? மக்கள் பணத்தை தானே இவர் எடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு பணம் கேட்குறாங்க, தரமாட்டேங்கிறாரு. யாருக்கும் வெளியே சொல்றாரு நான் பணம் கொடுத்துட்றேங்கிறாரு, பணம் தரமாட்டேங்கிறாரு. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆட்களை வச்சு மிரட்டுறாருங்க. செய்தி போடுவார் பாருங்க, விஸ்வரூப வளர்ச்சி, வெற்றி, அசூர வெற்றி, ராத்திரி பகலும் கடின உழைப்பு. நீ எதுக்கே கடின உழைப்பு உழைக்கிற? உன்னை யாராவது நாங்கள் கேட்டோமா? எங்களுக்காக நீ எதுக்கு உழைக்கிற? ஒன்றும் இல்லைங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் போய் சென்னையில் பார்த்தீங்கன்னா பாரிஸ் கார்னர் வழியாக போனீங்கன்னா நிறைய பிளாட்பாரத்தில் வசதி இல்லாமல் பிளாட்பாரத்தில் படுத்திருப்பாங்க. சாப்பிட்றதுக்கு இருக்காது, குளிக்கிறதுக்கு ஒரு ரூம் கூட கிடையாதுங்க. ரோட்டில் தாங்க படுத்திருப்பாங்க. நீங்கள் போய் பாருங்கள், நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு பாருங்கள். ஏன் அவங்களே தத்து எடுத்துக்கலாம்லங்க? நம்மகிட்ட ஏன் காசு வாங்கணும்? உங்கள்கிட்ட ஏன் பணத்தை வாங்கி அவர் இது மாதிரி பண்ணணும்? அவங்கள தத்து எடுத்தாலும் அவருக்கு புண்ணியம் கிடைக்கும்ல. அதாவது தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்ங்க. இவர் மதுரை மீனாட்சி கோயிலில் பின்னாடி தாயார் சன்னதி பின்னாடி அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஐயா, நீ அன்னதானம் போடுறது கரெக்டு, நீ கையில் எடுத்து போடணும். 4 பேரை வேலைக்கு வச்சு நீ செய்கிற மோசடித்தனம், ஏமாத்து வேலை, பாவம் செய்கிறத அவங்ககிட்ட வச்சு நீ டெய்லி அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்க. உன் கையால் எடுத்து கொடுத்தா தான் நீ செஞ்ச பாவம் போகும். அந்த பாவம் உனக்கு சேராதீங்க. ஏன் நீயே அதை எடுத்து அதை இதை செய்ய வேண்டியதானே? நீங்களே கையில் அந்த தட்டை வச்சு கரண்டியில் அந்த சாதம் போட்டா தாங்க உங்கள் பாவம்லாம் கழியும். இவர் நிறைய தவறு பண்ணிட்டு இருக்காருங்க. அங்கே வித்தியாசமான ஆள் போனால் உள்ளே விடுறது இல்லைங்க. நான் போட்டால் எல்லாமே வச்சிருக்கேங்க. அங்கே நடக்கிறது பூராமே நிறைய இருக்காங்க. இவர் மாதிரி நிறையா பேர் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா, கொஞ்சம் அடக்கி வாசிங்க ஐயா. மிரட்டுற ஜோலியெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, வேற ஆள்கிட்ட மிரட்டுறாதீங்க. அப்புறம் ஜெயிலில் போய் களிதாங்க திங்கணும். அங்கே போய் காவி ட்ரெஸ் எல்லாம் போட முடியாது ஐயா. யோசனை பண்ணிக்கங்க. கொடுத்த காசை கொடுத்துருங்க. கேட்டால் மிரட்டுற, காவல்துறைக்கு காசு கொடுத்தா உன்னை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் எந்த காவல்துறையிட்ட காசு கொடுக்க போகிற, எவ்வளோ கொடுப்ப சொல்லு பார்க்கலாம். அதே மாதிரி ரமேஷ் கண்ணா சொல்லிக்கிட்டு தெரிஞ்சார், நான் சரி பண்ணிக்கிறேன். சரி பண்ணுவேன்னா என்ன, காவல்துறையை சரி பண்ணிடுவியா? மக்கள்கிட்ட நம்பிக்கையை வாங்க. எல்லாம் சம்பாரிச்சிட்டாங்க, எல்லாம் வெளியே கொண்டு போயிட்டாங்க காசை. அதுலேருந்து காசை எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. நீங்கள் கேளுங்க, தரமாட்டாங்க.
இந்த சாமி நாயர் பாருங்க, ஒரு 4.5 அடி தான் இருக்கான். அவன் செய்கிற வேலையை பாருங்க, என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்கான். பழனியம்மா கூட வச்சுக்கிட்டு மதுரையில் ஒன்றும் இல்லை, மதுரையில் நீ வந்துட்டு பாரு பார்ப்போம், உனக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம், நீ செஞ்ச வேலையெல்லாம் உன்னை எடுத்துக்கிட்டு இருக்கோம், அத்தனையும் உன்னை மதுரை பக்கம் மதுரையிலேயே உன் மக்களை திருப்பி விடுறேன் பாரு. பணம் கேட்டு மிரட்டுறோம் பாரு. வேண்டாங்க, பணம் கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க. அரசியல்வாதிகளை விட்டு பேச விடுறது இதெல்லாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிறாத. ரவுடிசம் பேசுறது வேண்டாங்க. காசை கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த இரிடியம்ங்கிறது ஒரு தொழிலே கிடையாதுங்க இப்போதைக்கு. யாரும் இந்த செல்லர்ஸ் இவங்க இப்போ சொல்கிறாங்கல்ல, இந்த செல்லர்ஸ் யாருமே வியாபாரத்தை முடிக்கலை. முடிச்சிருந்தா நேருக்கு நேரம் விவாதத்துக்கு வாங்க. அதே மாதிரி கடைசியாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். பேசுறது யாராக இருந்தாலும் அவங்க பேரை சொல்லி பேசுங்க. எந்த ஊர், எந்த குரூப்பு, ஏஜெண்டா, லீடரா, லீடருக்கு அல்ல கையா, ஏஜெண்ட்டுக்கு அல்ல கையா அப்படின்னு சொல்லி பேசி ஃபோன் நம்பரோட பேசுங்க. சும்மா மொட்டை பிடிதச்சு மாதிரி மொட்டையை ஆடியோ போடாதீங்க. பாவம் மக்கள் குழம்புறாங்க. வேண்டாங்க ஐயா. கடைசியாக சொல்கிறேன், அதுக்கு மேலே உங்களை விருப்பம். எங்கள் இதில் குரூப்பில் சேருங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து போராடுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். கூடிய விரைவில் இந்த மாதம் முதல் வாரத்திலோ 10ஆம் தேதிக்குள்ளே ப்ரெஸ் மீட் வைக்கிறோம். உங்களுக்கு அழைப்பு கொடுக்குறோம். எங்கள் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாங்க, எல்லா பேரும் வாங்க. அப்படியே சென்னையில் இருக்கிற டிஜிபி ஆஃபீஸு, முதல்வர் எல்லாத்தையும் போய் பார்த்து கோரிக்கை மனு கொடுப்போம். Cell, CM cell, DGP office, எங்கெங்கே என்னென்ன கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுப்போம். ஆர்பிஐலேருந்து எல்லாம் கொடுக்கலாம். வாங்க, மனுவாக கொண்டு போய் அப்படியே எல்லாம் சேர்ந்து கொண்டு போய் கொடுப்போம். மீடியா வாயில் மூலமாக எல்லாத்தையும் தெரியப்படுத்துவோம். ப்ரெஸ் மீட்டை வச்சு மீடியா எல்லா பேரையும் வரவழைப்போம். எல்லா பேரையும் வச்சு செய்வாங்க. வாங்க, யார் யார் எந்தெந்த டீம் சொல்லுங்கள். இந்த குரூப்லேயே பதிவிடுங்க. இல்லை தனிப்பட்ட முறையில் எங்கள் அட்மின் மூலமாக பதிவிடுங்க. அவங்க அதில் போட்டுருவாங்க. ஏன்னா தேவையில்லாத மெசேஜ் வருதுன்னு சொல்லி நாங்கள் தான் லாக் பண்ணி வச்சுருக்கோம் எங்கள் makkalbimbam குரூப்பை. அட்மினுக்கு அனுப்புங்க, அட்மின் அதில் அனுப்பிடுவாங்க. நீங்கள் என்ன செய்தி கொடுத்தாலும் எல்லாம் அனுப்புவாங்க. உங்களால் முடியாது, ஏதாவது உதவி வேணும்னாலும் அதில் அனுப்புங்க, நாங்கள் அனுப்புகிறோம். அது உங்கள் பாடுங்க. இந்த இப்போ ஒரு சமீபத்தில் யாரோ ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லி பண உதவி கேட்டாங்க. நாங்கள் போடுறோம். கொடுக்கறது கொடுக்காது அந்த குரூப்பில் இருக்கிறவங்க பாடு. நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுறோம். நீங்கள் அதை என்ன செய்யணுமோ செஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி அனுப்புனாங்க, குரூப் அட்மினுக்கு அனுப்புனாங்க. அட்மின்ல இருந்து எல்லாத்தையும் அனுப்பிட்டோம். அட்மின்ட்டு எல்லாமே பேசுங்க. அவங்க ஃபோன் நம்பர் அதில் இருக்குது. அட்மினை பூரா வச்சு நீங்கள் செஞ்சுக்கங்க. எந்த விஷயம் போனாலும் நம்ம ஒற்றுமையாக போகலாம். 6 பேர் இருக்கோம் அட்மின். வாங்க, எல்லாம் மொத்தமாக சேர்ந்து செய்யலாம். எல்லா பேரும் போராடுவோம். வாங்க, 100 பேராவது சேருங்க. கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்துட்டு எல்லா மக்களும் வரட்டும். எல்லாம் சேர்ந்து செய்யலாங்க. வாங்க, கொடுத்த காசுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாம். வாங்க, கேட்கலாம். ஆதாரத்தை பூரா திரட்டுங்க. ஆதாரம் வந்து எல்லாம் PDF ஆக்கி அவங்க மெயில்லையோ வாட்ஸ்அப்லேயோ வச்சுக்கோங்க. இவங்க பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, நம்பாதீங்க. அதே நான் சொல்லிட்டேன், பிரெயின் வாஷை நம்பாதீங்க.
நீங்கள் அதே சொல்லல, இவங்க போய் கொடுத்த காசை மட்டும் கேட்டு பாருங்க, அவங்களோட சுயரூபத்தை நீங்கள் பார்த்துருவீங்க. தரமாட்டாங்க பணம். 5 பைசா இவங்க கிட்ட எவன்ட்டே வாங்க முடியாது. முறைப்படி என்ன செய்யணுமோ செஞ்சாத்தே இவங்க கிட்டலாம் காசு வாங்க முடியும். சிலர்லாம் அப்பாவி மாதிரி பேசுகிறாங்க, அதெல்லாம் பொய்யுங்க, முழுக்க முழுக்க பொய். ஏஜெண்டுகளை பூரா உட்கார வைங்க. அந்தந்த ஏஜெண்டுகளை தூக்கி உட்கார வச்சாதான் நிறையா பேர் ஃபோன் நம்பரை மாற்றிட்டான், வீடை மாற்றிட்டான், தலைமறைவாக ஆயிட்டாங்க ஏஜெண்டுகள்லாம். ஏன் தலைமறைவாகிற? நீ காட்டி கொடு, அந்த லீடர் யாருன்னு சொல்லி காட்டி கொடு, நம்ம பார்த்துக்கலாம் எல்லாம். பாருங்க, தயவு செய்து எல்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாம் சேர்ந்து உழைப்போம். வாருங்கள், எங்களுடன் இணைங்க, கூட்டு சேருங்க, கைத்தட்டுவோம், எல்லாம் சேர்ந்து செய்யலாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.